இந்தியா பாகிஸ்தான் மோதலை தான் தலையிட்டு நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வீண் தம்பட்டம் அடித்து வந்த நிலையில் பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக் கொண்டதாலேயே இந்த மோதல் கைவிடப்பட்டதாகவும் இந்த போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவுக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் பிரதமர் மோடி திட்டவட்டமாக கூறியிருப்பது உலக அரங்கில் பேசுபொருளாகியுள்ளது.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
பிரதமர் நரேந்திர மோடி 5 நாள் அரசுமுறை பயணமாக 3 நாடுகளுக்கு கடந்த 15ஆம் தேதி டெல்லியில் இருந்து தனி விமானத்தில் புறப்பட்டார். முதலில் அவர் இஸ்ரேல் அருகே உள்ள மத்திய தரைக்கடல் பகுதியில் அமைந்திருக்கும் தீவு நாடான சைப்ரஸ் நாட்டிற்கு சென்றார். அதன் பிறகு அங்கிருந்து கனடா புறப்பட்டு சென்றார். கனடாவில் நடக்கும் G7 நாடுகளின் உச்சி மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பிரதமர் மோடி பங்கேற்றார். தொடர்ந்து கனடாவில் இருந்து புறப்பட்டு குரோஷியா நாட்டுக்கு செல்லும் பிரதமர் இந்தியா குரேஷியா இடையேயான உறவு வர்த்தகத்தை வலுப்படுத்துவது பற்றி அந்நாட்டு தலைவருடன் பேசவுள்ளார். பின்னர் குரேஷியா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி இந்தியா திரும்புகிறார். முன்னதாக G7 நாடுகளின் உச்சி மாநாட்டில் அதன் உறுப்பு நாடுகளான France, America, Britain, Germany, Japan, Italy, Canada உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். அமெரிக்கா சார்பில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்றார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக சென்ற மோடி ட்ரம்பை சந்தித்து பேச இருந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதலால் G7 உச்சி மாநாட்டில் இருந்து பாதியில் ட்ரம்ப் அமெரிக்கா புறப்பட்டதால் இந்த சந்திப்பு தடைப்பட்டு போனது. இதனையடுத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வேண்டுதலின் பேரில் பிரதமர் மோடி தொலைபேசியில் அவருடன் உரையாடினார். மொத்தம் 35 நிமிடங்கள் வரை இருவருக்கும் இடையே உரையாடல்கள் நடந்தது. இந்த தொலைபேசி உரையாடலின் போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்தும் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்தும் பேசப்பட்டதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இரு தலைவர்களின் உரையாடலின் போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை கைவிடப்பட்டதற்கு வர்த்தக ரீதியான எந்த மத்தியஸ்தமும் நடைபெறவில்லை எனவும் பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக் கொண்டதாலேயே மோதல் கைவிடப்பட்டதாகவும் இந்த போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவுக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் பிரதமர் மோடி கராராக ட்ரம்பிடம் கூறியதாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். அத்துடன் கனடா பயணத்தை முடித்துக் கொண்டு இந்தியா திரும்பியதும் அமெரிக்காவிற்கு வருமாறு பிரதமர் மோடியை அழைத்ததாகவும் அதற்கு பல்வேறு அலுவல்களை மேற்கோள் காட்டி ட்ரம்பின் அழைப்பை பிரதமர் நிராகரித்து விட்டதாகவும் விக்ரம் மிஸ்ரி கூறியுள்ளார். இந்தியாவில் விரைவில் குவாட் உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்க இந்தியாவுக்கு வாருங்கள் என இந்த செல்போன் உரையாடலின் போது பிரதமர் மோடி ட்ரம்பிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட ட்ரம்ப் இந்திய வருகை குறித்து உற்சாகமாக பதிலளித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மோதலில் வீணாக மூக்கை நுழைத்துக் கொண்டு வீண் தம்பட்டம் அடித்து வந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் பேச்சுக்கு ஒரே ஒரு செல்போன் உரையாடலில் செக் வைத்து அடக்கியுள்ள பிரதமர் மோடியின் செயல் தற்போது உலக அரங்கில் பேசுபொருளாகியுள்ளது.